கொள்ளிடம் ஆற்றில் 5 கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை அமைத்தல், வீராணம் ஏரியை தூர்வாரி நீர் கொள்ளளவை உயர்த்துதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கொள்ளிடம் ஆற்று பாலத்தில் PR Pandian தலைமையில் விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய PR Pandian, Mettur அணை நிரம்பிய நிலையில் 2 லட்சம் கன அடி தண்ணீர் கொள்ளிடம் ஆற்றின் வழியே வீணாக கடலில் விடப்படுவதாக குற்றம் சாட்டினார். இதனை தடுக்க கொள்ளிடம் ஆற்றில் 5 கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை அமைக்க வேண்டும். மிகப்பெரிய ஏரியான வீராணம் ஏரி பல ஆண்டுகளாக தூர்வாரப்படாமல் கொள்ளளவை இழந்துள்ளது. எனவே நவீன இயந்திரங்கள் மூலம் தூர்வார நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் PR Pandian கேட்டுக்கொண்டார்.
இன்றைக்கு 2.5 லட்சம் கனஅடி தண்ணீர் கடலில் செல்லுகிற போது ராசிமணல் அணை கட்ட வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. அதை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். ஆணைய தலைவர் கடந்த வாரம் எங்களிடத்தில் ராசிமணல் அணை கட்டுவது ஒன்றுதான் சாத்தியமானது. மேகதாட்டை மத்திய அரசு விரைவில் நிராகரித்துவிடும். எனவே ராசிமணல் அணை கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு விண்ணப்பித்தால் ஆணையம் பரிசீலிக்கும் என்று சொல்லியிருக்கிறார். எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் ராசிமணல் அணை கட்டுமான பணியை உடனடியாக துவங்க வேண்டும். மறுத்தால் ஒட்டுமொத்த காவிரி டெல்டாவில் மிகப்பெரிய போராட்டத்தை தீவிரப்படுத்தும் என எச்சரிக்கிறேன்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.